இஸ்லாமிய ஷரியத்தை உருவாக்கியது மனிதர்கள் அல்ல. இஸ்லாமிய ஷரியத்தையும் அதன் சட்டங்களையும் யாரோ ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் கூடியோ அல்லது உலகத்திலே இருக்கிற உலமாக்கள் மார்க்க அறிஞர்கள் அமர்ந்தோ இவர்களெல்லாம் சேர்ந்து உருவாக்கியதல்ல. இஸ்லாமிய ஷரியத் நேரடியாக அல்லாஹ் சொன்னான், உங்களின் ஏகத்துவம் இப்படி, உங்களின் இபாதத் இப்படி, உங்களின் நிக்காஹ் இப்படி, தலாக் இப்படி, உங்களின் வாரிசுரிமை இப்படி, இந்த அனைத்தையும் வரையறுத்து கொடுத்தவன் எல்லாம் வல்ல அல்லாஹ். மனிதர்கள் உருவாக்கிய சட்டம் அல்ல. மனிதர்கள் உருவாக்கினால் அவ்வப்போது மாறிவிடும், மாற்றம் தேவைப்படும். மனிதன் அவன் சிறு அறிவுக்கு ஏற்ப, அவன் சிற்றறிவுக்கொப்ப, அவன் குறுமதியை அடிப்படையாக வைத்து சட்டம் இயற்றுவான். அவன் கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரை. தொலைநோக்கு அவனிடம் இருக்காது. படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும் எந்த சட்டம் இந்த உலகத்திற்கு தேவை, காலப்போக்கில் இந்த உலகம் எப்படி எல்லாம் மாறும், மாறி வரும் உலகத்திற்கு ஏற்ப சட்டங்களை வகுத்து கொடுத்தவன் அல்லாஹ். சுருக்கமாய் சொன்னால் இஸ்லாமிய ஷரீஅத் யாரும் கை வைக்க கூடாது, கை வைக்க முடியாது, கை வைப்பது ஏற்புடையதல்ல, சட்ட மாற்றம் என்பது சாத்தியமல்ல. ஒரு கோடி உலமாக்கள் ஒன்று சேர்ந்தாலும் இஸ்லாத்தினுடைய சட்டத்தை அவர்களால் மாற்றுவதற்கு முடியாது. அப்படி இருக்கிற போது தனி நபர்களாக இருந்தாலும், அது அரசாக இருந்தாலும், எந்த ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் இஸ்லாமிய சட்டத்தை கை வைக்க இஸ்லாமிய ஷரியத்தும் விடமாட்டார்கள் என்பதல்ல, முஸ்லிம்களும் அதை அனுமதிக்கவும் கூடாது.